பாட்டி, நான் போயிட்டு வரேன். அர்ஜுனோட கண்டிப்பா வருவேன்.
சரி பவி, பார்த்து பத்திரம்.
ம்.
வாங்க பவித்ரா.
சார், நீங்க கொடுத்த லொகேஷன் படி பார்த்தா அந்த போன் இங்க இருந்து தான் வந்திருக்கணும்.
ஆமாம் பவித்ரா, எக்ஸாக்ட் லொக்கேஷனை கண்ட்ரோல் ரூமில் கேட்டிருக்கேன், கிடைச்சிரும். கண்ட்ரோல் ரூம்லேருந்து தான். ஹலோ, மிரட்டல் இந்த ஃபோன் காலை ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்லி எக்ஸாக்ட் லொக்கேஷன் கேட்டிருந்தேனே, கிடைச்சதா?
கிடைச்சிருச்சு சார். அது இப்போ நீங்க இருக்கிற இடத்துல இருந்து 10 மீட்டர் தூரத்துல தான் சார் இருக்கு.
சரி, ஓகே, thanks.
என்னாச்சு சார்?
இங்கேருந்து 10 மீட்டர் தூரத்துலேருந்து தான் அந்த கால் வந்திருக்கு. அப்படின்னா அந்த அயன் கடையிலேருந்து தான் கால் வந்திருக்கணும். வாங்க விசாரிப்போம்.
சரிம்மா வை. வணக்கம் சார்.
ஆ, யோ, நீ தான் இங்கேருந்து ஃபோன் பண்ணி மிரட்டினதா?
மிரட்டினா நானா?
என்னையா நடிக்கிறியா? அயன் கடை தான் நடத்துற?
ஆமாங்க சார். ஆனால் சத்தியமாக நான் யாரையும் மிரட்டல சார். என் பொண்டாட்டி மிரட்டினாலே நான் எதிர்த்து பேச மாட்டேன். நான் யாரை சார் மிரட்ட போகிறேன்?
அப்போ உன் கடை லொக்கேஷன்லேருந்து எப்படியா ஃபோன் வந்துச்சு? ஆஹா, இவன் சரிப்பட்டு வர மாட்டான். இவனை தூக்குங்கய்யா, ஸ்டேஷனில் வச்சு விசாரிப்போம்.
ஐயா ஐயா, சத்தியமாக எனக்கு எதுவுமே தெரியாதுங்க ஐயா. நான் அப்படி யாருக்கும் ஃபோன் பண்ணலையா. ஆ சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான் சார். ஃபோன் வேலை செய்யல, உங்கள் ஃபோனை கொடுங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு திருப்பி தரேன்னு சொன்னான் சார். நானும் கொடுத்தேன் சார்.
அப்படியா? உங்க போனை கொஞ்சம் கொடுங்க.